வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே எனக்கு தண்ணியில் கண்டோன்னு நினைக்கிறேன். எனக்கு எப்போயுமே தண்ணியில் தான் கண்டம் ஆகுது. தண்ணி தான் ஒத்துக்காமல் போகும், கோல்டாக ஏதாவது ஒன்று பண்ணும். இன்றைக்கி பெரிய கண்டமாயிருக்கு. அதாவது கிச்சனில் வந்து நல்ல தண்ணி வர பைப் ஒன்று வர இருக்கும். அதில் வந்து நைட்டு க்ளோஸ் தான் பண்ணியிருப்போம், தெரியாமல் அது ஆன் ஆகிருக்குமா என்னன்னு தெரியல. காலையில் ஒரு பத்து நிமிஷம் தான் தண்ணி வரும். அதில் எந்திரிச்சு கரெக்டாக குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சிக்கணும். குளிக்கிறதுக்கும் அந்த தண்ணி தான் நாங்கள் பிடிச்சிப்போம். எல்லாரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா, ஒரு குழந்தைய இப்படி கொடுமைப்படுத்தி வேலை வாங்குறாங்களே, ச்சே இவங்கெல்லாம் ஒரு அம்மாவா அப்படின்னு நினைப்பாங்க. என்ன பண்ணுறதுங்க, மற்ற இடத்துல இருந்த தண்ணியெல்லாம் என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் வைப் பண்ணி விட்டாங்க. நான் இந்த ஸ்பின் மாப்பை வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். இந்த இடத்துல மட்டும் அவன் தான் தண்ணி மொள்கிற மாதிரி இருந்துச்சு. அவனே விளையாண்டுட்டே மொண்டு ஊற்ற சொல்லி. ஐயோ மூஞ்ச நான் எடுக்கல, ஸ்டைலாக பண்ணுறான். என்ன சார் டேட் கேலண்டர் ஷீட் அப்படி கிழிஞ்சிருக்குதோ? ஏதோ ஒரு கேலண்டர் ஷீட் கீழே விழுந்து அப்படியே அது கப்பல் மாதிரி.
ஆமா
ஓகே. ம்
ஆமா, கப்பல் இல்லாம
எப்பா டே எடுறா, டைம் ஆகுது, கப்பல் விட போறான், நான் தெரியாம சொல்லிட்டேன். அள்ளி ஊத்து, அள்ளி ஊத்து, சீக்கிரம் ஊத்து. ஒரு குழந்தைய இவ்வளோ டார்ச்சர் பண்ற.
சரி, எடுத்துட்டு போய் அங்க விட்டுரு.
ம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் அம்மா ஊத்துறேன், ஊத்து. அப்படியே போய் டாய்லெட் உள்ள தான் ஊற்றணும், பாத்ரூமே அப்புறம் ரொம்ப விடும் திரும்ப.
தெரியும்.
தம்பி அந்த வெளியே கூட்டு போரு.
டாஸ்க் சூப்பராக செய்கிறான் தம்பி.
ஃபுல்லாயிருச்சு, ஃபுல்லாயிருச்சு.
ஆ தம்பி வெளியே கூட்டு போ நீ.
கொண்டு அம்மா கிட்ட எடுத்து கொடு. ஆமாம், நாங்கள் இந்த வேலையை முடிச்சுட்டு வெளில போகிறோம், ஜாலியாக வெளில போகிறோம். அம்மா எங்கேயோ போகிறோம், எங்கே போகலாம் சொல்லு?
எங்க புரூக்ஃபீல்ட்ஸ்.
ப்ரூக்ஃபீல்ட்ஸா? ஆஹா, பார்த்தீங்களா மால்ஸ் கேட்குறாங்க. அங்கே போனால் மாலுக்கு போனால் காசுல செலவாகும்.
நான் போய் சாப்பிடுவோம்.
அங்கே போய் தான் சாப்பிடணுமா? சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஹோட்டலுக்கு தானடா போகணும்.
எவ்வளோ செலவாகும்?
மால் ஐயோ
ஐநூறு ரூபாய்.
ஐநூறுரூவா வேணுமா?
சரிப்பா, ஓகே. சாக்ஷன் சாக்ஷன் பண்ணிட்டேன்.
ஐநூறுரூவாக்குள்ள தானே? சரிப்பா. பாலாக இருக்கும், பால் இருக்கா என்னன்னு பார்க்கணும். நேற்றே பால் வேண்டான்னு சொன்னேன். இந்த ஒரு நிமிஷம் இரு தம்பி, வரேன். வீடு ஃபுல்லாக தண்ணி. நைட்டு வந்து அந்த த நல்ல தண்ணி வர பைப்பை வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். ஆக்சுவலாக மறந்துட்டு அது எதுவும் ஓப்பனில் இருந்துச்சா என்னன்னு தெரியல. இவ்வளவுக்கும் நான் சிங்க்குள்ளே பாத்திரமே போட்டு வச்சுருக்க மாட்டேன். ஒரு தட்டு ஏதோ இருந்து அதை க்ளோஸ் பண்ணி இருந்திருக்கு. அந்த தட்டு மூடினதால் தண்ணி ஃபுல்லாக சிங்கில் கீழே இறங்காமல் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. வந்து கிச்சன், ரெண்டு பால்கனி, ரெண்டு பெட்ரூம், டைனிங் ஹாலு, அப்புறம் ஹாலில் இருக்க டாய்லெட்டு எல்லாமே தண்ணி, செம்ம தண்ணி. யூட்டிலிட்டி ஏரியா அங்கேயும் தண்ணி, சரியான தண்ணி. நல்ல நேரம் இந்த வைப்பர் இருந்ததால் என் ஹஸ்பண்டும் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. தள்ளி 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 விட்டாங்க. ஏன்னா அவங்களாலே இவ்வளோ தண்ணி எப்படி தள்ளுவ நீன்னு சொல்லிட்டு அவங்களே தள்ளினாங்க. மொதல் இந்த ரூமை க்ளீன் பண்ணி இங்கேருந்து இங்கே கொஞ்சம் புக்ஸ் அதெல்லாம் அந்த அட்டை பாக்ஸில் வச்சுருப்போம். ஏன்னா இங்கே இந்த வீட்டில் ரொம்ப செல்ஃப் இல்லைல்ல, அதனால் அந்த அட்டை பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். அது ஏன்னா அடுக்கிறதுக்கு இல்லை, அதனால் இப்போ அந்த ரூம்குள்ளே தண்ணி போய் இப்போ அந்த அட்டை பாக்ஸ்லாம் கண்டிப்பாக நனைஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். நீங்கள் என் பையன் துடைக்கிறத பாருங்கள், இப்படி படுத்துட்டு துடைக்கிறான். இங்கெல்லாம் தண்ணி ஓரளவுக்கு வைப் பண்ணி தள்ளிட்டோம். நான் ஒரு ட்ரை மாப்பும் போட்டுட்டேன். இருந்தும் பெட்டுக்கு கீழெல்லாம் தண்ணி இருக்குன்ட்டு அங்கே வந்து இந்த ஸ்பின் மாப்பை வச்சு தொடச்சி எடுத்தான். இன்றைக்கி தண்ணியில் கண்டோன்னு நினைக்கிறேன் காலையிலே. நல்ல நேரம் என் பையன் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சான். சாட்டர்டே கொஞ்சம் தூங்கலாம்னு நினச்சதுக்கான விளைவு தான் இது. ஆக இங்கே ரெண்டு பெட்டு போட்டிருப்போம், ரெண்டு பெட்டு போட்டிருப்போம். அந்த பெட்டு ரெண்டையுமே நகர்த்தி பிரித்து விட்டுட்டு நடுவில் இருக்க தண்ணியெல்லாம் வைப் பண்ணி தள்ளிட்டு தம்பி கீழே அந்த ட்ரை மாப்லாம் போட்டுட்டு இப்போ திரும்ப பெட்டை சேர்க்கணும். சரி தொடச்சி எல்லாமே காயட்டும்னு விட்டாச்சு. இது யூட்டிலிட்டி ஏரியாவில் கப்பல் விடுற அளவுக்கு தண்ணி தான். இதையும் அப்படியே தம்பி தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றி க்ளீன் பண்ணான். இன்றைக்கி காலை பொழுது இப்படி இருந்துச்சு. சும்மா சின்னதாக உங்கள் கூட ஷேர்.